Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் அங்கே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறோன்னா, அண்ணா வந்து பாய் வீட்டு நெய் சாதம் கேட்டிருந்தார். நான் இதுவரை செஞ்சதே கிடையாது. பக்கத்தில் இருக்க முஸ்லீம் ஆண்டி வந்து எப்போ செஞ்சாலும் கொடுத்துருவாங்க. இந்த தடவை நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். நெய் சோறு ஈஸின்னு தான் சொல்லியிருக்காங்க. யூடியூப்பையும் செக் பண்ணியிருக்கேன், ஈஸியாக தான் இருக்குது. அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆனதை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கீ ரைஸுக்கு சில பேர் வந்து நெய் மட்டுமே ஊற்றுவாங்க. நான் கொஞ்சம் குக்கிங் ஆயிலும் சேர்த்துப்பேன், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, 2 பட்டை, 2 பிரிஞ்சி இலை, அது இதில் மிக்ஸ் பண்ணலாம். வாசனை கம கமன்னு வருது இதுலேயே போட்டோன்னே. 2 மீடியம் சைஸ் ஆனியன் நீட்டு வாக்கில் கட் பண்ணது, அதையும் இதில் போடுறேன். கீ ரைஸுக்கு வந்து ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் இருந்தால் போதும். ரொம்ப ஃப்ரை ஆனால் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். சும்மா லைட்டாக வந்து கண்ணாடி பதம் இருந்தாலே போதும். செம்மையாக வாசனை வருது ஃப்ரெண்ட்ஸ். அண்ணாக்கு ரொம்ப பிடிக்கும் கீ ரைஸு. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே முஸ்லீம் ஆண்டி இருக்காங்க, அதனால் அவங்க எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த தடவை அண்ணா வந்து நீ செய் வீட்டில் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 பச்சை மிளகா நீட்டு வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது காரத்துக்கு. இன்னும் உங்களுக்கு நல்லா காரம் வேணும்னா இன்னும் 2 பச்சை மிளகா கூட கீரி போட்டுக்கோங்க. எனக்கு இந்த காரம் போதும். கீ ரைஸ்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேச்சுலர் குக்கிங்க்கெலாம் செம்ம ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். உங்களுக்கு பூண்டு ஸ்மெல் பிடிக்கும்னா பூண்டு தோலை உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போடலாம், சூப்பராக இருக்கும். முந்திரி இருந்தால் ஒரு 4-5 முந்திரி போட்டுக்கோங்க. என்கிட்ட முந்திரி இல்லை, தம்பி எடுத்து சாப்பிட்டு போயிட்டுருக்கு, காலி பண்ணிட்டு போயிட்டுருக்கான், சொல்லவே இல்லை. இப்போ இதில் நீட் நீட் வாக்கில் கட் பண்ண சின்ன தக்காளி ஒரு 2 தக்காளி நீட் நீட் வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். கீ ரைஸுக்கு தக்காளி இப்படி தான் போடணும், ரொம்ப வதங்கக்கூடாது கீ ரைஸுக்கு.
இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்தே போடுறேன். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க கீ ரைஸ்க்கு எதுவுமே. சும்மா நார்மலாக கிளறி விட்டாலே போதும். சாப்பாடு அரிசியில் தாங்க கீ ரைஸ் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும் எங்கள் சாப்பாடு அரிசியே. இதில் வந்து இது வந்து அரை கிலோக்கு ஈக்குவல் இது. அதனால் இதில் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அரிசியை நம்ம இப்போ அதில் போட்டுடலாம். அரிசியை வந்து 1 ஹவர் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ரைஸ் அதில் போட்டுடலாம். இதை வந்து 3 பேர் சாப்பிட்லாங்க இந்த அரிசி அளவில். இப்போ இந்த அரிசியை அப்படியே ரைஸ் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. அதிலே கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு அழாக்கு எடுத்தோமா, 1க்கு 1 2 ஊற்றணும் தண்ணி. இப்போது ஒரு அழாக்கு வந்து நான் தேங்காய் பால் ஊற்றுறேன். தேங்காய் பால் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு அழாக்கு தேங்காய் பாலும் அழாக்கு தண்ணியும் ஊற்ற போகிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நெய் சோறில் வந்து உப்பு வந்து அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணியே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கர் லிட்டை போட்டு மூடி ஒரே ஒரு விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு தம்மில் வச்சோம்னா சூப்பரான பாய் வீட்டு நெய் சோறு ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு விசில் வந்தவுடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் தம்மில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பரான பாய் வீட்டு நெய் சோறு ரெடி. இதில் கூட சிக்கன் கிரேவி பண்ணி அதில் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். இப்போ ஒரு விசில் வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். ஒரு விசில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே தம்மிலேயே இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷரும் போயிருச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் வந்து நான் தயிர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 ஸ்பூன் தயிர் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதில் கொஞ்சம் மேலோட்ட கீயை போட்டுக்கலாம். கொத்தமல்லியையும் தூவிக்கலாம். பாஸ்மதி ரைஸில் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு.
இதில் முந்திரி தாங்க மிஸ்ஸிங். முந்திரி இருந்தால் சூப்பராக இருக்கும். இதில் லைட்டாக மறுபடியும் கொத்தமல்லியை தூவிட்டோம்னா சூப்பரான பாய் வீட்டு கீ ரைஸ் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பேச்சுலர்லாம் ஈஸியாக குக் பண்ணிடலாம். சிக்கன் கிரேவியை செஞ்சுட்டு பக்கத்தில் வச்சு சாப்பிட்டோன்னா சும்மா செம்மையாக இருக்கும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். நெய் சோறுக்கு சூப்பரான காம்பினேஷன் சிக்கன் கிரேவி. இது ரெண்டுத்தையும் வச்சு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹைப் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.